தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி சார்பில், மாவட்டம்தோறும் செயல்வீரர்கள் கூட்டம் நடத்தப்பட்டுவருகிறது. இத்தனை காலமாக அங்கீகாரம் கிடைக்காத நமக்கு, இப்போதாவது ஏதாவது பதவி கிடைக்காதா? ஆனால், கூட்டத்துக்கு வரும் தலைவருக்கு திராவிடக் கட்சிகள் பாணியில் பிரமாண்ட வரவேற்பு கொடுக்க வேண்டும் என அழுத்தம் கொடுக்கிறார்களாம் அவர். மலை மாவட்டத்துக்கு வந்த தலைவரை வரவேற்று, கைக்காசை இழந்த கதர்களெல்லாம், தி.மு.க., அ.தி.மு.க-வுல சம்பாதிச்சவன் செலவு பண்றான். இங்க யாரைச் சம்பாதிக்க விட்டாங்க. இப்படிச் செலவு பண்ணச் சொன்னா, கட்சி வளராது. அமெரிக்காவிலிருந்து திரும்பியதும், முப்பெரும் விழா நடப்பதற்கு முன்பு எப்படியும் அமைச்சரவை மாற்றம் இருக்குமென ஆசைக்கடலில் மிதக்கிறாராம். வறண்ட மாவட்டத்தைச் சேர்ந்த ஆளுங்கட்சியின் நிர்வாகி ஒருவர், அமைச்சரவை மாற்றம் இருக்குமா? தலைமையிடம் என்னைப் பற்றி என்ன அபிப்ராயம் இருக்கிறது? எனக் கருத்து கேட்டிருக்கிறார். இதனால் கடுப்பான சீனியர்கள், முதலில் உங்களின் மா.செ பதவி மிஞ்சுகிறதா எனப் பாருங்கள் என அவரது கனவில் மண்ணள்ளிபோட்டுவிட்டார்களாம். 2001-2006 வரையிலான அ.தி.மு.க ஆட்சிக்காலத்திற்கு முந்தைய அனிதா ராதாகிருஷ்ணனின் சொத்து வழக்கில், அவரது குடும்பத்தினர் உட்பட ஏழு பேர்மீது வழக்கு பதிந்தது. இந்த வழக்கில் முன்னாள் சபாநாயகர் தனபாலும் ஆஜராகி, அவருக்கு எதிராகச் சாட்சியம் அளித்திருக்கிறார். சமீபத்தில் நடந்த விசாரணையின்போது நீதிபதி, அடுத்த மாத விசாரணையில் அனிதா கண்டிப்பாக ஆஜராக வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருக்கிறாராம். திருப்பூர், கோவை மாவட்டங்களில் கட்சியின் அமைப்பை மொத்தமாகக் கலைத்து அதிரடி காட்டிய மருத்துவர் ராமதாஸ், விரைவில் இந்த இரண்டு மாவட்டங்களிலும் தலைவர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்ற நம்பிக்கை தெரிவித்துள்ளார். வடமாவட்டங்களில் நிர்வாகிகளை மாற்றலாம். சுதந்திரப் போராட்ட வீரர் பூலித்தேவரின் பிறந்தநாளையொட்டி, தென்காசி மாவட்டத்தில் அவரது சிலைக்கு மரியாதை செலுத்தினர். முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தனியாக மரியாதை செலுத்திய பிறகு. சமீபகாலமாகவே ராஜேந்திர பாலாஜி யாருடனும் ஒட்டாமல் தனி டிராக்கில் பயணிக்கிறார். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.